ஒரு பெரிய தோட்டத்தில் சின்ன பாப்பா பயணிக்கிறார், செம்மண் ஆப்பிள் அழகாய் ஜொலிக்கிறது, மரம் கிளையில், ஓஹோ, என்ன அழகு!
ஆப்பிள், ஆப்பிள், இனிப்பும் சுவையும், பாப்பாவின் சுவை, சாப்பிடலாமே, கிரஞ்ச், மஞ்ச், என்ன சுகம், பாப்பாவுக்கு ஆப்பிள் பிடிக்கும், காலை முதல் இரவு வரை.
பாப்பா ஆப்பிளை பிடிக்க முயற்சிக்கிறார், ஆனால் அது கொஞ்சம் உயரமாக இருக்கிறது. அது மிகவும் உயரத்தில், அவரது கைக்கு அப்பாற்பட்டது. அமைதியாக சுற்றி பார்க்கிறார், ஒரு திட்டம் தேவை!
ஆப்பிள், ஆப்பிள், இனிப்பும் சுவையும், பாப்பாவின் சுவை, சாப்பிடலாமே, கிரஞ்ச், மஞ்ச், என்ன சுகம், பாப்பாவுக்கு ஆப்பிள் பிடிக்கும், காலை முதல் இரவு வரை.
ஒரு மூங்கில் விலங்கு சீக்கிரம் அதிரடியாக மரத்தில் ஏறுகிறது, உயரமாகச் சென்று ஆப்பிளை எடுக்கிறது. ஒரு சிரிப்புடன் அதை பாப்பாவிற்கு கொடுக்கிறது, மகிழ்ச்சி உண்டாகிறது.
ஆப்பிள், ஆப்பிள், இனிப்பும் சுவையும், பாப்பாவின் சுவை, சாப்பிடலாமே, கிரஞ்ச், மஞ்ச், என்ன சுகம், பாப்பாவுக்கு ஆப்பிள் பிடிக்கும், காலை முதல் இரவு வரை.
பாப்பா அதை பிடிக்கிறார், பெரியதும் மழுங்கியதும் ஒரு கோரிக்கையை எடுக்கிறார். என்ன ஒலி! ரசம் கசிந்து வருகிறது. ஓ, இது மகிழ்ச்சி! ஆப்பிள் பிரியம் இப்போதுதான் தொடங்கியது.
ஆப்பிள், ஆப்பிள், இனிப்பும் சுவையும், பாப்பாவின் சுவை, சாப்பிடலாமே, கிரஞ்ச், மஞ்ச், என்ன சுகம், பாப்பாவுக்கு ஆப்பிள் பிடிக்கும், காலை முதல் இரவு வரை.
அவர்கள் ஆப்பிளை பகிர்ந்து கொள்கிறார்கள். மூங்கில் விலங்கும் பாப்பாவும் மரத்தின் கீழ் சந்தோஷமாக இருக்கிறார்கள். சிரிப்பும் மகிழ்ச்சியும் அனைத்தும் சுற்றி தோட்டத்தில் சந்தோஷம் கண்டுபிடிக்கப்படுகிறது.